ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம Happylife சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, புதுசாக ஒரு புத்தகம் தான் ஸ்டார்ட் பண்ண போறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகம் நம்ம எல்லாருடைய வாழ்க்கைக்கும், how to win friends and influence people, Dale Carnegie அவர்களுடையது. நண்பர்கள் மற்றும் உறவினர்களாகட்டும், மற்ற யார்கிட்டே ஆகட்டும், எப்படி பேசுவது, அஃபிஷியல் ஆகட்டும் அன்அஃபிஷியல் ஆகட்டும், எப்படி பேசுறது அப்படின்றத ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ரொம்ப நல்லவங்களாவே இருப்போம், ஆனா பேசுற விதம் சரி இருக்காது. ஒரு சிலர் வந்து ரொம்ப கெட்டவங்களா இருப்பாங்க, ஆனா நல்லா பேசுவாங்க. அவங்க எல்லாரும் முன்னாடியும் ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க. ஸோ பேசுறது அப்படின்றது, அந்த பேச்சு திறமை அப்படின்றது நம்ம அஃபிஷியல் ஆகட்டும், நம்மளுடைய ஒர்க்ல ஆகட்டும், பிஸ்னஸ்ல ஆகட்டும், இல்லை ஃப்ரெண்ட்ஷிப்ல ஆகட்டும், ரிலேஷன்ஷிப்ல ஆகட்டும், ரொம்ப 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 மெயின் பாயிண்ட் இல்லையா? ஸோ அதற்கு ஒரு முக்கியமான விஷயங்களை இந்த how to win friends and influence people இந்த புத்தகம் வந்து நான் படிச்சதுக்கு அப்புறம் எனக்கு நிறைய விஷயங்கள் நான் வந்து ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சேன். ஓகே, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கு, இப்படி எல்லாம் கத்துக்கணும் அப்படின்னு அப்படியே ஃபுல்லா கரைச்சு குடிச்சு அதுபடியே நடக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியாது. பட் அதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் எந்த அளவுக்கு நமக்கு ரொம்ப முக்கியமானதாக இருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நமக்கு தேவையான விஷயங்கள் எல்லா டைம்லயும் அது ஸ்ட்ரைக் ஆகும். அது உங்களுக்கு ரொம்ப உபயோகமா இருக்கும். ஓகே, அப்படிப்பட்ட அந்த புத்தகத்துல தான் வந்து இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஒரு சாப்டர் பார்க்க போறோம். How to win friends and influence people புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் இனிமேல் வந்து இப்படிதான் இருக்க போகுது. ஓகேவா? எல்லா சாப்டரும் இந்த மாதிரி முக்கியமான கருத்துக்களும், நாம என்ன கத்துக்கணும், நாம எப்படி நடந்துக்கணும் அப்படின்ற விஷயங்கள் தான் இனிமேல் வந்து பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் சாப்டர் என்ன அப்படின்னா, நீங்கள் தேன் சேகரிக்க விரும்பினால் தேனி கூட்டை உடைக்காதீர்கள். அதாவது if you want to gather honey, don't kick over the beehive. அதாவது இப்போ நமக்கு தேனி வேணும், தேன் வேணும் அப்படின்னா அந்த தேனி கூட்டை உடைக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இவங்க இதுல இருந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்றத பார்க்கலாமா? நம்மளுடைய டேல் கார்னிகி அவர்கள் வந்து இந்த முதல் அத்தியாயத்துல மனிதர்களை நடத்துவதற்கு நாம எப்படி நடந்துக்கணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய உண்மையை இந்த புத்தகத்துல சொல்றாரு. ஓகேவா? ஆஹ் உண்மையில நம்ம எல்லாரும் எப்படி இருக்கோம்? ஆஹ் நம்ம நம்மளை பொறுத்த வரைக்கும் யோசிச்சு பாருங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் யாரும் வந்து நம்மளை கண்டிச்சிடக்கூடாது, ரொம்ப ஃபோர்ஸா பேசக்கூடாது அப்படின்னு நினைப்போம் இல்லையா? ஸோ மற்றவர்கள்கிட்டையும் நாம அந்த மாதிரி தான் இருக்கணும். ஓகேவா? இப்போ அவர்களுக்கு வந்து ஏதாவது தப்பே செஞ்சிருந்தாங்க அப்படின்னாலும் அதை வந்து குறையா சொல்லாதீங்க. நீ இந்த மாதிரி தப்பு செய்யற, ஏன் தான் இப்படி எல்லாம் செய்யறியோ அப்படின்னு சொல்றதை விட, நீ இந்த விஷயத்தை இப்படி செஞ்சிருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்றாங்க. நாம் எப்போதும் பிறரின் தவறுகளை வெளிப்படுத்த விரும்புகிறோம். யாராவது குறை செய்தால் உடனே சொல்லிவிடுகிறோம். உன் வேலை சரியில்லை, நீ எப்போதுமே தவறாகவே செய்கிறாய், இதெல்லாம் உன்னாலதான் அப்படின்னு நாம சொல்றோம் இல்லையா? சோ இப்படிப்பட்ட விமர்சனங்கள் எல்லாம் ஒரு மனிதனை திருத்தாது அப்படின்னு சொல்றாங்க. அது அவர்களுடைய சுய மரியாதையை புண்படுத்தும். ஓகேவா? அவங்க தங்களைத்தானே காப்பாத்திக்க தான் விரும்புவாங்க. இப்ப நம்மளே ஆகட்டும், ஒரு இடத்துல நம்ம ரொம்ப ஃபோர்ஸாக பேசிடுறோம், ஏதோ ஒன்று ஆயிடுதுன்னு வச்சுக்கோங்க. யாராவது நம்மளை பேசிடுறாங்க அப்படின்னா அதுக்கப்புறமா நம்ம ரியலைஸ் பண்ணோம்னா சம்டைம்ஸ், ஓகேவா, எல்லாரும் அப்படின்னு சொல்லலை, சம்டைம்ஸ் நம்ம தப்பாகவும் அந்த இடத்துல இருந்திருக்கலாம். பட் யாராவது நம்மளை வந்து ஃபோர்ஸாக ஒரு விஷயம் நீ தப்புன்னு சொல்லும் போது நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த இடத்துல நாம வந்து எதிர்த்து தான் பேசணும், நான் தப்பு கிடையாது அப்படின்ற மாதிரி தான் மைண்ட் தாட் வரும் இல்லையா? ஸோ நம்ம எப்படி இருக்கோமோ அதே போலதான் அவங்களும் இல்லையா? அந்த கண்ணோட்டத்துல தான் பார்க்கணும் அப்படின்றாங்க. உண்மையில் நாம் யாரையும் கண்டிக்கும் போது அவர்கள் மனதில் உருவாகும் முதல் உணர்வு என்ன அப்படின்னா நான் சரிதான் இல்லையா? நமக்கும் அப்படிதான் தோணும், நான் சரிதான்ப்பா, நீதான் தப்பு அப்படின்னு தான் தோணும். அவர்தான் என்னை தவறாக புரிந்து கொண்டார் என்பதே. அதனால் விமர்சனம் நல்லதை செய்யாமல் தீமையை மட்டுமே செய்யும். இப்ப நாம யார்கிட்டயாவது ஒரு தப்ப சொன்னோம் அப்படின்னா அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுவாங்களா அப்படின்றது செகண்டரி. ஃபர்ஸ்ட் அவங்க நம்மளுடைய எனிமி ஆயிடுவாங்க. நம்மளும் அந்த மாதிரிதான் இருப்போம் இல்லையா? யாராவது நம்ம கிட்ட தப்பை சுட்டி காட்டினா இவன் என்னடா இப்படி, நான் சரிதான், இனிமேல் இவன் எனக்கு வேண்டாம், இவன் எனக்கு எதிரி அப்படின்ற மாதிரி மைண்ட் தாட்டு தான் வரும் இல்லையா? ஸோ அந்த உணர்வை மாத்திக்கணும் அப்படின்றாங்க. ஸோ இப்போ ஒரு லைஃப் எக்ஸாம்பிள் கொடுக்குறாங்க. அப்ரஹாம் லிங்கன் அவர்கள் இருக்கார் இல்லையா? ஸோ அவர் வந்து இளமை காலத்துல ஒரு பத்திரிகை ஆசிரியரா பணிபுரிஞ்சாரு. அவரு தன்னுடைய எதிரிகளை வந்து எப்பவுமே கடுமையா விமர்சிப்பாரு. ஒரு முறை அவர் ஒரு கடிதம் எழுதி ஒருவரை மிகவும் கடுமையாக இழிவாக பேசி பெரிய சண்டையை ஆயிற்று. ஸோ அதனால அவரு லிங்கனை நேரடியாக சண்டைக்கு கூட அழைச்சாரு. அந்த சம்பவத்திற்கு பிறகு லிங்கன் வந்து ரொம்ப ஆழமா யோசிக்கிறாரு. என்ன அப்படின்னா, விமர்சனம் மூலம் நான் எதையும் சாதிக்கவில்லை, நான் சண்டையை மட்டுமே வளர்த்தேன் அப்படின்றத அவரு உணர்ந்து கொண்டாரு. அதன் பிறகுதான் அவர் தனது வாழ்க்கை முழுவதும் ஒருவரையும் கடுமையாக விமர்சிக்காமல் புரிந்து கொள்வதற்கும் பாராட்டுவதற்கும் முயற்சி செய்தார். நாமளும் கூட இந்த மாதிரி முயற்சி செய்யலாம் இல்லையா? நீங்க சொல்லுங்க, என்னுடைய லைஃப்ல நான் பார்த்த அளவுக்கு நிறைய பேர் வந்து மைண்ட்ல ரொம்ப கெட்ட எண்ணங்கள் அதெல்லாம் இருக்கும். பட் வெளிப்படையா பேசும்போது ரொம்ப நல்லவங்களா பேசுவாங்க. அவங்களுக்கு வந்து பார்க்கும்போது ச்சே இவதாப்பா நல்லவ, இவ இருக்கா பாரு, எல்லாரும் இப்படி பேசுறா, எதா இருந்தாலும் வெளிப்படையா பேசிடுறா, என்னது எடுத்தம் கவுத்தன்னு பேசுறா, டக்கு டக்குன்னு பேசிடுறா அப்படின்ற மாதிரி தோணும். பட் நம்ம வந்து மைண்ட்ல இருக்கிறத அப்படியே சொல்லுவோம். ஆனா அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து ரொம்ப அதை நாசூக்கா அந்த பழத்துல வாழைப்பழத்துல ஊசி குத்துறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி பண்ணுவாங்க. அப்படின்றாங்கன்னா விமர்சனம் வந்து ரொம்ப கடுமையான விமர்சனமா இல்லாம நீ இப்படி செஞ்சிருந்திருக்கலாம், இது செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்றதை விட நீ இந்த மாதிரி செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொன்னா அதுவே வந்து ஒரு நல்ல ஒரு கான்வர்சேஷனுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றாங்க. ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் சார்லஸ் ஸ்வாப். அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, உலகின் மிகச்சிறந்த தொழிலதிபர்களில் ஒருவர் அவர். ஓகேவா? அவரு மக்களை நடத்துவதில் நான் கண்ட மிகச்சிறந்த ரகசியம் என்ன அப்படின்னா குறை சொல்வதற்கு பதிலாக பாராட்டுவதுதான். ஓகேவா? அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்றாரு. அவர் எப்போதும் தனது ஊழியர்களில் நல்லவற்றை மட்டுமே பாராட்டுவார். தவறு இருந்தால் கூட அதனை நேரடியாக சொல்லாமல், நல்லா கேளுங்க, நேரடியாக சொல்லாமல் மென்மையான கேள்வியாக மாற்றி சொல்வார். இதனால் ஊழியர்கள் விரோதப்படாமல் தாங்களே மாற்றம் செய்ய தூண்டப்படுவார்கள்.
இது என்னுடைய லைஃப்ல ஒரு நடந்த ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நான் ஒர்க் பண்ண இடத்துல மணியெல்லாம் ரொம்ப ஹேண்டில் பண்ணுறது அந்த இடத்துல எவ்ரி வீக்கெண்டும் வந்து லட்சக்கணக்கில் வந்து அமௌண்ட்டு டிரான்சாக்ஷன் அந்த மாதிரி ஆகும். ஒரு அப்போ என்னாச்சு அப்படின்னா, ஒரு டைமு நான் வந்து ஏதோ ஒரு காலேஜ் படிச்சுட்டு இருந்தேன், வேற ஏதோ ஒர்க் இருந்தது, அதெல்லாம் சேர்ந்து என்னுடைய மைண்டில் ரொம்ப கன்ஃபியூஸ் இருந்தங்காட்டி நான் வந்து கண்ணு முன்னாடியே வந்து ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் கொடுக்கறதுக்கு பதிலாக ஒன் லேக், அதான் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் என்னுடைய தப்பு அப்படின்றது. அந்த மாதிரி ஒன் லேக் எடுத்து அவங்க கையில் கொடுக்குறேன். எங்கள் சாரும் பார்த்துட்டே இருக்காரு. அவர் வந்து, அம்மா யோசிங்க, என்ன பண்ணுறீங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னாரு. சார் அமௌண்ட்டு தான் சார் கொடுக்குறேன் அப்படின்னா, அமௌண்ட்டு கொடுக்குறீங்களா, சரி பாருங்க அப்படின்னாரு. ஆ அமௌண்ட்டு தான் சார் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறேன். ஆப்போசிட்டில் இருக்கவங்களும் அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்றது நமக்கு செகண்டரி தான் இல்லையா? நம்ம அமௌண்ட் போச்சுன்னா திருப்பி கொடுத்தா பரவாயில்ல, இல்லைன்னா இல்லை தான். ஸோ அப்போ அவர் திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்காரு, ரெண்டு மூணு தடவை கேட்குறாரு. அதுக்கப்புறமா தான் நான் செல்ஃப் ரியலைஸ் பண்ணுறேன் என் கையில் இருக்கிறது ஒன் லேக் அப்படின்னு. அதுக்கப்புறமா வந்து அவர் சொன்னார், ஓகேம்மா நீங்கள் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள், எப்பவுமே நீங்கள் நல்லா தான் பண்ணுவீங்க, நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, நீங்கள் கரெக்டாக தான் இருப்பீங்க, பட் ஆப்போசிட்ல இருக்கவங்க எப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா, எல்லா டைமும் இந்த மாதிரி நான் இருப்பேன்னு சொல்ல முடியாது இல்லையா அப்படின்ற மாதிரி நிறைய அட்வைஸ் கொடுத்தாரு. அதுக்கப்புறமா தான் வந்து அவர் டைரக்டாக சொல்லாமல் அதை வந்து பாராட்டுற மாதிரி பாராட்டி அந்த தப்பையும் சுட்டி காட்டினாரு. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து வெளியில போகும்போது அதெல்லாம் கத்துக்கணும். ஜஸ்ட் வந்து அப்படி அப்படியே அங்கங்க விட்டுட்டு வராம இந்த மாதிரி நாம வெளியில இருந்தும் நம்ம சமூகத்துல இருந்தும் கத்துக்கிட்டோம் அப்படின்னாதான், அண்ட் then இந்த மாதிரி நல்ல நல்ல புத்தகங்கள்ல இருந்தும் நாம கத்துக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொரு டைமும் நாம அனுபவப்பட்டு அங்கங்க போய் அடிபட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு தான் கத்துக்கணும்னு இல்லை இல்லையா? ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நாம எல்லா இடத்துல இருந்தும் முக்கியமா புத்தகங்கள்ல இருந்து நாம நிறைய கத்துக்கலாம். இவங்கெல்லாம் வந்து நிறைய அனுபவம் மிக்க நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் எண்பது வருஷம்னு அனுபவம் மிக்க மனிதர்களுடைய வாழ்க்கையிலிருந்து அவர்களுடைய அனுபவ அறிவை நமக்கு அப்படியே ஒரு புத்தகத்துல கொடுக்குறாங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து நம்ம கண்டிப்பா கிராஸ் பண்ணி வாழ்க்கையில கண்டிப்பா உபயோகப்படுத்தணும். ஸோ இப்போ லாஸ்டா என்ன சொல்றாரு அப்படின்னா, நாம என்ன கத்துக்கணும் அப்படின்னா, ஒவ்வொருவரும் வந்து அவங்க அவங்களுக்கு முக்கியமானவங்க தான் இல்லையா? நம்ம தான் இம்பார்ட்டன்ட், நம்ம தான் வந்து ஃபர்ஸ்ட் பர்சனாக இருக்கணும், நம்ம தான் வந்து ரொம்ப ஃபெமிலியராக இருக்கணும், நல்ல பர்சனாக இருக்கணும், முக்கியமானவங்களா இருக்கணும் எல்லாரும் முன்னாடியும் அப்படின்ற மைண்ட் தாட் வந்து எல்லாருக்குமே இருக்கும். ஸோ யாராவது நம்ம மதிச்சாலோ இல்லை பாராட்டினாலோ ஊக்கப்படுத்தினாலோ நாமும் அவர்களுக்காக எதையும் செய்ய தயாராகிறோம் இல்லையா? இதே நம்மளை யாராவது ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுத்து ரொம்ப பர்சனலாக கவனிக்கிறாங்க அப்படிங்கும்போது நாம என்ன பண்ணுவோம், அவங்களுக்கு நாம ரொம்ப உண்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? ஸோ அதே போல தான் மற்றவர்களும் இல்லையா? எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா, எங்கள் அம்மா சொல்லுவாங்க எப்பவுமே, நீ உன் இடத்துல இருந்து யோசிக்கிறதை விட அடுத்தவங்க இடத்துல இருந்து யோசிச்சு பாரு, அப்பதான் வந்து எந்த பிரச்சனையும் வராது. அதை விட ஆஹ் பிரச்சனைகள் அப்படின்றத விட அவங்களுடைய மைண்ட்ல இருந்து யோசிக்கும் போது ஓ இதுதானா அப்படின்னு ரெண்டு பக்கம் இருக்கிற விஷயங்களும் நமக்கு தெரிய வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம யோசிச்சோம் அப்படின்னா எல்லார்கிட்டையுமே வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து டெவலப் பண்ணலாம். ஸோ அதன் மூலியமா நமக்கு எல்லார்கிட்டையுமே ஒரு சுமூகமான உறவு அப்படின்றது இருக்கும். அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம், ஹெல்த்தியான விஷயம். மைண்ட்ல எந்த ஒரு ப்ரெஷரும் இல்லாம சந்தோஷமா வாழலாம். சுத்தி இருக்கவங்க எல்லாரு கூடயும் நாம இந்த மாதிரி ஒரு சுமூகமான உறவு இருந்தது அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது.
ஓகே, நெக்ஸ்ட் என்ன சொல்றாங்க, அதே நம்மளை யாராவது விமர்சிச்சுட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன ஆயிரும், ரொம்ப பிடிவாதமா அவங்களுக்கு எதிராயிரும். அதனால மனிதர்களை எப்பவுமே யாரா இருந்தாலும் அஃபிஷியல் ஆகட்டும், அன்அஃபிஷியல் ஆகட்டும், ஒர்க் மோட்ல ஆகட்டும், பிஸ்னஸ்ல ஆகட்டும், கஸ்டமர் ஆகட்டும், ரிலேஷன்ஷிப், உறவு முறைகள், ஃப்ரெண்ட்ஷிப், எங்க இருந்தாலும் நாம நம்ம பக்கம் ஒருத்தங்களை ஈர்க்கணும் அப்படின்னா குறை சொல்லக்கூடாது. மென்மையா அவர்களை அணுக வேண்டும். அவர்களின் நல்லவற்றை வெளிப்படுத்தி பாராட்ட வேண்டும். அட் the same time நீங்க வந்து அதன் மூலியமா அவங்களுடைய தவறுகளையும் சுட்டி காட்டணும். ஓகேவா? இது என்னுடைய பாயிண்ட். அதாவது இப்போ நீ வந்து இந்த விஷயம் நீ நல்லா பண்ணிட்டு இருந்த, இப்போ என்னமோ இப்போ தப்பாயிருச்சு, ஓகே நெக்ஸ்ட் டைம் கரெக்டாக பண்ணிரு அப்படிங்கும்போது அவங்களுக்கு அந்த நல்ல விஷயங்களும் எடுத்துக்குவாங்க, இப்போ நாம தவறு செஞ்சுட்டோம் அப்படின்றதும் எடுத்துக்குவாங்க. அண்ட் then வந்து அவங்க நம்மளை டைரக்டா திட்டலையே அப்படின்ற மைண்ட் தாட் ரிக்ரெட் அவங்க மனசுல வரும். நமக்கு வந்து சந்தோஷமான ஒரு சுமூகமான உறவு தான் இருக்கும் இல்லையா? I hope இதெல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் ஒவ்வொரு புக்கும் வந்து ரொம்ப எஃபோர்ட் எடுத்து உங்களுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சி ஒவ்வொரு விஷயமும் அப்லோட் பண்ணுறேன். தயவு செய்து உங்களுடைய சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு தெரியப்படுத்துங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அடுத்தடுத்து இந்த மாதிரி நான் வீடியோஸ் போடணும் அப்படின்னா அது எல்லாமே உங்களுடைய சப்போர்ட் மூலியமாக தான் கிடைக்கும். ஓகே, லாஸ்ட்டாக கன்க்ளூஷன் என்ன அப்படின்னா, இதில் வந்து நமக்கு சொல்லித்தரக்கூடிய மிகப்பெரிய பாடம் என்ன அப்படின்னா, டேல் கார்னிகி அவர்கள் வந்து மனிதர்களை வெல்ல வேண்டும் அப்படின்னா அவர்களை விமர்சிக்காதீங்க, குறை சொல்லாதீர்கள், கண்டிக்காதீர்கள், மாறாக புரிந்து கொள்ளுங்கள், பாராட்டுங்கள், ஊக்கப்படுத்துங்கள். எப்படி தேனை பெற வேண்டுமெனில் தேனீக்களை தூண்டக்கூடாதோ அது போலவே மனிதர்களின் அன்பையும் ஒத்துழைப்பையும் பெற வேண்டுமெனில் அவர்களின் மனதை புண்படுத்தாதீர்கள். தேன்கூட்டில் போய் நாம தேன் எடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுவோம், ஆஹ் அதில் வந்து டிஸ்டர்ப் பண்ணாம தேன் எடுப்போம் இல்லையா? அதை விட்டுட்டு அந்த தேனீக்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணோம் அப்படின்னா அது திரும்ப நம்மளை குத்ததா தாக்கதா செய்யும் இல்லையா? ஸோ அது போலதான் ஒருவர்கிட்ட இருக்கிற தவறை சுட்டி காட்டணும் அப்படின்னாலும் அவர்களை டைரக்டா குறை சொல்றதோ இல்லை கஷ்டப்படுத்துறதோ கண்டிக்கிறதோ எல்லாரும் முன்னாடியும் வந்து ரொம்ப கேவலமா பேசுறதோ தப்பா பேசுறதோ அந்த மாதிரி இல்லாம பாராட்டும்படியும் இருக்கணும், அதே சமயத்துல அவர்களுடைய தவறை சுட்டி காட்டுற மாதிரியும் இருக்கும். அந்த மாதிரி நம்மளுடைய லைஃப்ல கான்வர்சேஷன் இருந்தது அப்படின்னா சுமூகமா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நீங்களும் அதை நம்புனீங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுங்க. அண்ட் then கருத்துக்கள்ல மறக்காம தெரியப்படுத்துங்க. நாம நெக்ஸ்ட் சாப்டர்ல மீட் பண்ணலாம். இதே போல எப்படி வந்து ஒவ்வொரு இடத்துலையும் பேசணும், என்னென்ன தவறுகள் நம்ம கிட்ட இருக்கு, எதை எதெல்லாம் மாத்திக்கணும் அப்படின்றத நீங்க ஒவ்வொரு சாப்டர் பை சாப்டரா கேட்கும்போது உங்களுக்கே ரியலைஸ் ஆகும். I hope உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினைச்சீங்கன்னா தயவுசெய்து like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. நம்மளும் நம்மளுடைய லைஃப்ல இந்த இந்த மாதிரியான நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் கற்றுக்கிட்டு அதை நம்மளுடைய லைஃப்ல உபயோகப்படுத்தி வாழ்க்கையில எப்பவுமே வெற்றிகரமாக வாழலாம் அப்படின்றத உங்களுக்கு நான் விஷ் பண்ணிட்டு, அதற்கு இந்த பிரபஞ்ச பேராற்றல் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப உதவிகரமாக இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லிட்டு பெறுகிறேன். நெக்ஸ்ட் அத்தியாயத்துல நம்ம மீட் பண்ணலாம். அது வரைக்கும் உங்க எல்லோருக்குமே எல்லா நாளுமே இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.